பாலமேட்டு ஜல்லிக்கட்டிலே முதல் காளையை அவிழ்த்து விடப்படுகிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் முதல் காளையை பெயர் சொல்லி அவிழ்க்க விடக்கூடாது என்பதனால் மட்டுமே எங்கள் வரலாற்றை சிதைத்து விட வேண்டும் என்று ஒரு சில கைவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபொழுதும் நடக்காது. பெயரை மறைத்துவிட்டால் அனைத்தும் ம- மறைந்து விடுமா? அப்படி உண்மையிலே நீங்கள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே குறிப்பிட்டுள்ள குறிப்பிட்ட அனைத்து இடங்களிலும் பலவிதமான சாதி பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறதை நீங்கள் அழித்திருக்க வேண்டும். கல்லூரி முதல் அனைத்திலும் இறப்பிலும் வரை இங்கே சாதி நிலவி கொண்டிருக்கின்றது. இங்கே சாதி ஒழிக்க வேண்டும் என்றது அவர்கள் எண்ணம் கிடையாது. இங்கே இனத்தினை அழிக்க வேண்டும் என்பது காரணமாகவே முதல் கட்டமாக அந்த சாதியின் பெயரை தடை தடை கோரியுள்ளார்கள். அதை நாங்கள் சட்ட ரீதியாக வென்றெடுப்போம். அதற்கு
பேரை உச்சரிக்கிறதுல வந்து என்ன தவறுன்னு தெரில. இதே வந்து பள்ளர்னு பேர் இருந்தால் அறிவிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தேவேந்திர குல வேளாளர்னு இருக்கிறதுனால தான் அறிவிக்கிறதுல தயக்கம்னு நினைக்கிறேன். என்னோட கேள்வி இது. நான் யாரையும் காயப்படுத்த சொல்லலை. எங்க பேர் அவங்க அறிவிங்க, அவங்க பேர் எல்லார் பேரையுமே அறிவிங்க. அதுதான் நோக்கம். யார் யாருக்கு என்னென்ன பாரம்பரியம் இருக்கோ, யார் யாருக்கு என்னென்ன பண்பாடு இருக்கோ, யார் யாருக்கு என்னென்ன வரலாறு இருக்கோ, அதெல்லாம் நாங்கள் தடை செய்ய சொல்லவே இல்லை. எங்களுக்கான உரிமையை, எங்களுக்கான வரலாறு, எங்களுக்கான பண்பாடை, எங்கள் மக்களுக்கான அரசியலை ஏதான் நாங்கள் கேட்குறோமே தவிர.
மல்லரினும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினை தொடர்ச்சியாக அழித்தொழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கோவில் முதல் மரியாதையிலிருந்து கிடைக்கப்பெற்ற வாடிவாசல் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து மரியாதைகளையும் இந்த திராவிட அரசாங்கம் கட்டமைக்கப்பட்ட.
தம்பி நம்மளை மறைக்காதீங்க.
அப்படியே கொஞ்சம் வழி இன்னும் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு கொஞ்சம் தம்பி கொஞ்சம் கிளம்பி
கொஞ்சம் லாங் கொஞ்சம் வீடியோ கூட வீடியோ விடுறா.
அப்படியே அவரை பார்க்க சொல்லு. அப்படியே இங்க இங்க பாருங்க.
இந்த இங்க வா, போட்டோ எடு.
இளங்கிப்பட்டியா? என்னடா வேலை உனக்கு? பாலமேடா அன்னைக்கு வந்தோடனே பாலமேடு.
எடு எடு. ஏய் இன்னொன்னு எடு.
முத்து
அப்படியே
நீ போன நீ போன இந்த அண்ணன் அண்ணன் மட்டும் தள்ளிங்க.
என்ன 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 அப்படியே என்ன தினேஷ் இருந்து நான் வரேன்.
எடுத்துருக்காங்க மகளே. சொல்லுவார் ஆண்ட பரம்பரோட மாடு கண்டிப்பா சொல்லுவார். நீ மாதிரி இல்லைன்னா ஒரு பெரிய பதிவு எழுதுவேன். நல்ல விஷயம் இந்த ஆண்ட பரம்பரை மாடு
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் வாங்க. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர்.
அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு என் இனிய தைத்திருநாளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று மதுரை மாவட்டம் பாலமேடு ஜல்லிக்கட்டிலே இன்று தமிழ்தாய் உறவுகளாக ஒன்றிணைந்து கூடியுள்ளோம். இன்றைய வேளையிலே தமிழர் பாரம்பரியமான ஏறு தழுவுதல் எனும் இன்றைய ஜல்லிக்கட்டில் பாரம்பரிய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக இந்த திராவிட அரசாங்கம் திட்டமிட்டு அழித்து வழி வந்து வந்து கொண்டிருக்கின்றது என்பதை மிக கண்டனத்துடன் பதிவு செய்து கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், தொடர்ச்சியாக பன்னெடுங்காலமாக ஆதியிலிருந்து ஒரு சம்பிர சம்பிரதாய சடங்குகளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம் இந்த மள்ளரெனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினை தொடர்ச்சியாக அழித்தொழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கோவில் முதல் மரியாதையிலிருந்து கிடைக்கப்பெற்ற வாடிவாசல் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து மரியாதைகளையும் இந்த திராவிட அரசாங்கம் கட்டமைக்கப்பட்ட திட்டவட்டமாக தொடர்ந்து சிதைவுக்குள்ளாக்க வேண்டிய என்ற எண்ணத்துடனே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் தேரினை வடம் பிடித்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களை திட்டமிட்டு தடுத்து அவர்கள் செய்ய வேண்டிய மரபணு சடங்குகளை செய்யவிடாமல் தடுக்க வேண்டும் என்ற அமைச்சர் பெருமக்கள் அரசாங்க அதிகாரிகள் வைத்தே அதை முறியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டிலே முதல் காளையாக அவிழ்த்துவிடப்படுகின்ற மஞ்சமலை கோவில் காளை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்டது என்பதை உலகறியச் செய்து உலகம் பூரா பட்டி தொட்டியெல்லாம் பரவி கொண்டிருக்கின்றதை அழிக்க வேண்டும் என ஒரு சில கயவர்களால் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கின் நீதிமன்றத்தின் மூலியமாக எந்த ஒரு சமுதாயத்தின் பெயரையும் தெரிவிக்கக்கூடாது என்று உத்தரவு பிறப்பிக்கின்ற வேளையிலே கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழ் சமூகத்தின் பெயரை உச்சரிப்பது இங்கே நிறுத்தப்பட்டுள்ளது. இங்கே யாரும் சாதி பார்த்து பழக வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. ஆனால் தமிழன் என்ற அடையாளத்தை வேரூன்றி காட்டக்கூடியது இந்த சமூகத்தின் அடையாளமான மல்லரும் தேவேந்திர குல வேளாளர் பெயரை உச்சரிக்காமல் எந்த ஏறு தழுவுதலும் இந்நாள் வரையில் நடக்கவில்லை, நடக்காமல் இருந்தது ஏற்புடையது அல்ல.
அதே வேளையில் இந்த சமூகமானது தமிழ்குடியின் மூத்த குடியான மல்லர் குடியானது தமிழர் வரலாற்றிலே ஆணிவேர் என்பதை நாம் ஒருபொழுதும் மறுத்திட முடியாது. வரலாற்று சிறப்புமிக்க பேராசிரியர்களும் இந்த வரலாறு தமிழை தமிழர் மண்ணை மீட்டெடுக்கக்கூடிய அனைத்து பேராச வரலாற்று ஆய்வாளர்கள் அனைவரும் பள்ளர்கள்தான் பாண்டியர்கள் என்று ஆணித்தனமாக நிரூபித்துள்ளனர். அப்படிப்பட்ட வரலாற்றை சிதைக்க வேண்டும் என்று பல கயவர்கள் திட்டமிட்டு அது காக்கிறார்கள். எப்பாடுபட்டாலும் சரி, எங்கள் மூதாதைகள் தெள்ளத் தெளிவாக பழனி செப்பேட்டிலே குறிப்பிட்டு விட்டு போயிருக்கிறார்கள். கல்லும் காவேரியும் இருக்கும் வரை, புல்லும் பூண்டும் இருக்கும் வரை இந்த பாரம்பரியமான சடங்கானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர்கள் எழுதி வைக்கப்பட்டு போயிருக்கிறார்கள். அதனை வழி வழியாக நாங்கள் கடைபிடித்து க கடைபிடித்து வந்து கொண்டிருக்கிறோம் என்று மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக பாலமேட்டு ஜல்லிக்கட்டிலே முதல் காளையாக அவிழ்த்து விடப்படுகிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் முதல் காளையை பெயர் சொல்லி அவிழ்க்க விடக்கூடாது என்பதனால் மட்டுமே எங்கள் வரலாற்றை சிதைத்து விட வேண்டும் என்று ஒரு சில கயவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபொழுதும் நடக்காது. பெயரை மறைத்துவிட்டால் அனைத்தும் மறைந்து விடுமா? அப்படி உண்மையிலே நீங்கள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே குறிப்பிட்டுள்ள குறிப்பிட்ட அனைத்து இடங்களிலும் பலவிதமான சாதி பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறதை நீங்கள் அழித்திருக்க வேண்டும். கல்லூரி முதல் அனைத்திலும் இறப்பிலும் வரை இங்கே சாதி நிலவி கொண்டிருக்கின்றது. இங்கே சாதி ஒழிக்க வேண்டும் என்றது அவர்கள் எண்ணம் கிடையாது. இங்கே இனத்தினை அழிக்க வேண்டும் என்பது காரணமாகவே முதற்கட்டமாக அந்த சாதியின் பெயரை தடை தடை கோரியுள்ளார்கள். அதை நாங்கள் சட்ட ரீதியாக வென்றெடுப்போம். அதற்கு தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும், செயல்பட வேண்டும். அனைத்து தமிழ் குடிகளும் முரண்பட்ட கருத்தினாலே பல உயிர் பலிகளை இங்கே இழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனை யாரும் மிக ஆசைப்பட்டு ஒன்றும் ஏற்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் ஏற்பட்ட ஒரு சில தவறான கசப்பான அனுபவங்கள் காரணமாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் இளைஞர்கள் மது பழக்கமும் போதைப் பொருட்களை அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்திவிட்டு படிப்புகளிலும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பற்றியும் பிற இனத்தினுடன் இணக்கமாக செல்ல வேண்டும் என மனப்பான்மையுடன் வளர்ந்திருக்க வேண்டும். அரசியல் சூழ்ச்சியில் மாட்டிக்கொண்டிருக்கும் இந்த மல்லரும் தேவேந்திர குல சமுதாயம் மற்றும் ஏனைய தமிழ் குடி சமூகங்களும் சரி, மாற்று இனத்தார்களும் சரி, யாராக இருக்கட்டும், ஒற்றுமையை நாம் நிகழ்த்த வேண்டும், ஒன்றுபட திரள வேண்டும், மக்களுக்கான பணியை செய்ய வேண்டும், அனைவரும் நலம் பெற்று வாழ வேண்டும் என சொல்லிக்கொண்டு இந்த தமிழர் திருநாளே எல்லாம் வேண்டி வணக்கம் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் உறவுகள் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை. ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேன் பாலமேடுக்கு வந்து காலையில் நம்ம நம்ம காலையை அவுக்கும் போது வந்துடணும்னு ரொம்ப நாள் ஆசை. இது எல்லா வருஷமும் ஒரு சில வருஷம் வந்திருக்கேன். ஆனால் இந்த வருஷம் தான் நான் ஃபஸ்ட் டைம் மாடு அவுக்கும் போது அருமை சகோதரர் விருதுநகர் சரவண பாண்டியரோட வந்து கலந்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் எதிர்பார்த்தது நடக்கலை. பேரை உச்சரிக்கிறதுல வந்து என்ன தவறுன்னு தெரில. இதே வந்து பள்ளர்னு பேர் இருந்தால் அறிவிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தேவேந்திர குல வேளாளர்னு இருக்கிறதுனால தான் அறிவிக்கல தயக்கம்னு நினைக்கிறேன். என்னோட கேள்வி இது. நான் யாரையும் காயப்படுத்த சொல்லலை. எங்கள் பேர் அவங்க அறிவிங்க, அவங்க பேர் எல்லார் பேரையுமே அறிவிங்க. அதுதான் நோக்கம். யார் யாருக்கு என்னென்ன பாரம்பரியம் இருக்கோ, யார் யாருக்கு என்னென்ன பண்பாடு இருக்கோ, யார் யாருக்கு என்னென்ன வரலாறு இருக்கோ, அதெல்லாம் நாங்கள் தடை செய்ய சொல்லவே இல்லை. எங்களுக்கான உரிமையை, எங்களுக்கான வரலாறு, எங்களுக்கான பண்பாடை, எங்கள் மக்களுக்கான அரசியலை ஏதான் நாங்கள் கேட்குறோமே தவிர எங்கள் சாப்பாட்டில் பங்கு தான் கேட்குறோம். இது எங்களோட உரிமை. இந்த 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 பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டு வந்து என்றைக்குமே தமிழர்களோட ஒரு பாரம்பரிய ஒரு ஒரு வீரமிக்க விளையாட்டு. இதை இளைஞர்கள் வந்து ரொம்ப தைரியமாக, அதாவது கபடி கபடி க கபடிக்கு அப்புறம் ஜல்லி, கபடிக்கு முன்னாடியே ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு உரிமையை வந்து எப்படி மீட்டெடுத்தோமோ அதே மாதிரி இந்த பெயர் உரிமையும் வந்து சமூகம் வந்து ஒன்றிணைந்து மீட்டெடுக்கணும். இது நம்ம சமூகத்துக்கு வரும்போது தான் இப்போ குறிப்பாக திமுக அரசாங்கத்தில் நடந்துட்டு இருக்கு. திமுக அரசாங்கத்தில் தான் வந்து இது குறிப்பாக நடக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தில் நடக்கலை. பெயர் உச்சரி பெயர் உச்சரிக்கல வந்து என்ன தவறுனே தெரியல. அதை உண்மையிலே நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஆனால் இன்னைக்கு இளைஞர்கள் வந்து ரொம்ப உற்சாகமாக, சொந்தங்கள் ரொம்ப உற்சாகமாக கத்துனாங்க, கோஷங்கள் இருந்துச்சு. ஆனால் பெயர் உச்சரிக்காது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னொன்று இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். எல்லா த எல்லா தமிழ் சமூகங்களுமே வந்து ஒற்றுமையோடு இருங்க. ஜாதி வெறி எங்களுக்கெல்லாம் இல்லவே இல்லை, சத்தியமாக இல்லை. நான் எல்லா சமூகம் இணக்கமாக பழகிட்டு இருக்கேன். ஆனால் ஜாதி உணர்வு இருக்குது, அது எல்லாருக்குமே இருக்கும். தாய் தந்தையை போல தான் ஜாதி உணர்வு. அது வந்து ஜாதி அடையாளமாக ஜாதி வெறியாக நீங்கள் காட்டிக்கிட்டீங்கன்னா அது உங்கள் மேலே தவறு, என் மேலே தவறு இல்லை. எல்லாருமே தான் பிறந்த சமூகத்தை வந்து மறைச்சு வச்சு அதை ஒழிச்சு வச்சு அதை வந்து காமிக்கக்கூடாதுன்னா அரசியல் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க யாருக்குமே. அது வந்து எனக்கு எனக்கு சுத்தமாக அவசியமே இல்லை. தான் பிறந்த சமூகத்துக்காக, தான் பிறந்த சமூக விடுதலைக்காக, தான் பிறந்த சமூக முன்னேற்றத்துக்காக, தான் பிறந்த சமூக அரசியலுக்காக போராட எல்லாருமே வந்திருக்கோம். ஆனால் எல்லா சமூக மக்களுமே வேணும். அதுதான். அதாவது என் அப்பா நல்லவர் நான் சொல்லிப்பேன், என் அம்மா நல்லவர் நான் சொல்லிப்பேன். இன்னொருத்தவங்க அம்மா சரியில்லை, இன்னொருத்தவங்க அப்பா சரியில்லை நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். இதுதான் அந்த ஜாதிக்கும். அதுதான் நம்ம ஜாதி நமக்கு உயர்வானது தான், அவங்க ஜாதி நமக்கு உயர்வானது தான். யாரையும் தாழ்வாக பேச வேணாம், யாரையும் நினைக்க வேணாம். கூடிய சீக்கிரம் வந்து இந்த மல்லரினம் தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் வந்து இந்த பெயர் வந்து எப்படி நம்ம அறிவிக்கலாம், இந்த பெயரை அறிவிக்கிறதுக்கு நீதிமன்றத்தில் என்ன வழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிங்க. உங்களுக்குள்ள பொறாமைகள், சண்டைகள், சில வெறுப்புகள்லாம் இருக்கும், விமர்சனங்கள்லாம் இருக்கும். அதையும் தாண்டி சமூகத்தை வந்து எல்லாரையும் நேசிங்க. யாரையும் வந்து நம்ம விமர்சனம் பண்ணி யாரையும் நம்ம குறை சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. எல்லாரையும் தாண்டி எல்லாரையும் நேசிங்க. மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிக முக்கியமாக ஒரு விடயம் என்னவென்றால், தமிழகத்திலே நானூறுக்கும் மேற்பட்ட சமூகங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு விதமான வரலாற்று பின்னணியும் ஒவ்வொரு விதமான சம்பிரதாயங்கள், ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் இருக்கும். ஆக இந்த ஜல்லிக்கட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நானூறு சாதிகளும் கலந்து கொள்ளப்படுகிறதா என்றால் இல்லை என்பதுதான் நிதர்சனம். ஆக சல்லிக்கன்று சல்லிக்கட்டு நடத்துவதற்கென்றே ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட சமூகம்தான் இருக்கிறது என்றால் உண்மை. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் ஆதியிலே மல்லர் எனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகமே மல்லர் மல்லர் போன்ற வீரமிக்க நபர்கள் யாரும் இல்லை என்ற அடிப்படையிலே தான் இந்த சல்லிக்கட்டு நடந்தது. பின்னாளிலே மருத நிலத்திலிருந்து மாற்று அதிலிருந்து த வந்தக்கூடிய ஏனைய தமிழ் சமூகங்களும் அதில் பங்கு கொண்டார்கள் என்று மாற்று கருத்தில்லை. அதன் போலவே இன்று நடக்குகின்ற பாலமேடு ஜல்லிக்கட்டிலே கிட்டத்தட்ட தமிழ் சமூகமான ஒரு ஐந்து ஆறு சமூகங்கள் மட்டுமே பங்கீடு பண்ணுகிறது என்பதுதான் உண்மை. நீங்கள் சாதி பெயரை மறந்துவிட்டால் மட்டும் என்று மாற்று சமூகத்தில் இல்லை, நானூறு சம நானூறு சமூகங்கள் இருக்க வேளையிலே அனைத்து சமூகம் வந்து மாடு விட்டுவிட முடியுமா? அது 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 சாத்தியமாகுமா? எந்த ஒரு இடத்துக்கு வேண்டாலும் சொல்ல வேண்டும். எந்த குறிப்பிட்ட சமுதாயம் நடத்தினாலும் சரி, இல்லை ஒட்டுமொத்தமாக அனைத்து சமூகம் சேர்ந்து நடத்தினாலும் சரி, குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே மாடு விட வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. ஆனால் அது வழக்கு. அந்த வழக்கினை நாம் தடை கோர முடியாது. இந்திய அரசியல் இந்திய அரசியலமைப்பு சட்டமே தெளிவாக சொல்லுகிறது, மக்களுக்காகவே சட்டம் ஒழிய சட்டத்திற்காக மக்கள் இல்லை. அதன் அடிப்படையிலே வரலாற்று பாரம்பரியமான நிகழ்வுகளை அரச அரசாங்கம் வந்து ஒருபோதும் தடை செய்யக்கூடாது, அதை மாற்றி அமைக்கக்கூடாது. அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்றதை மிக கண்டனத்துடன் பதிவு சொல்கிறேன். நன்றி. எங்கள் நாங்கள் இன்று வேந்தர் குல இளவரசர் தமிழ்நாடு சங்கம் சார்பாக பாலமேடு ஜல்லிக்கட்டை ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த வருடமும் நாங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளோம். இனி வருங்காலங்களிலும் அனைத்து தமிழ் சமூகங்களுடன் நாங்கள் ஒன்றிணைந்து கலந்து கொள்வோம் என உறுதிபட சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.